நீ ஒரு பத்து வீடு வாங்குறேன்னு வச்சுக்குவோம், அதுல ஒரு நூறு கார் நிறுத்தேன்னு வச்சுக்கலாம். உன்னுடைய பேங்க் பேலன்ஸ்ல ஒரு ஆயிரம் கோடி வச்சிருக்கிறப்பா, இவன் முன்னேற மாட்டான், இவன் அறிவில்லாதவன், நீ எது வேணாலும் வச்சுக்கோ. அடக்கமா இருப்பவர்களை பார்த்து இழிவுபடுத்திடாதீங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா இந்த அடக்கமா இருங்கிற சொல்ல நம்ம எல்லா இடத்துலயும் கேட்போம், கேட்காத இடம் ஒண்ணு கிடையாது. நம் பெற்றோர்களாகட்டும், கல்வி படிக்கும் இடத்துல ஆசிரியர்களாகட்டும், தொழில் செய்யற இடத்துல இருக்கக்கூடிய அந்த குழுவின் தலைவராகட்டும், நண்பர்கள் கூட சில நேரத்துல சொல்லுவாங்க, அடக்கமா இரு, அடக்கமா இரு, அடக்கமா நடந்துக்கோ அப்படின்னு. பொதுவா இந்த அடக்கத்துக்கு என்ன பொருள்? அதாவது நம்மளுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவது அடக்கமா இருன்னு சொல்றாங்களா, இல்ல நம்ம செயல்பாட்டை சொல்றாங்களா? ஆனா இங்க ஔவையார் என்ன சொல்றாங்கிறத நம்ம பார்க்கணும். நீதி நூல்ல அடக்கமாக இருப்பவர்களுக்கு பார்த்து நீங்க இழிவுபடுத்தி விடாதீர்கள், அவர்கள் திருப்பி அடித்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள் என்று ஔவையார் சொல்கிறார். அடக்கமா இருக்கிறவர்களை பார்த்து நீங்க இழிவுபடுத்திட்டீங்கன்னா திருப்பி அடிச்சிட்டான்னு வைங்க, நீங்க தாங்க மாட்டீங்க. இது ஔவையார் சொல்றாங்க நீதி நூல்ல. அந்த அடக்கமா இருங்கிறதுக்கு என்ன பொருளுங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல விளையாட்டுக்கு சொல்லுவது வேறு, சில இடங்கள்ல அப்படி தலைவர் கூட சொல்லலாம். இந்த இடத்துல இந்த அடக்கமா இருக்கிறதுக்கு என்ன விளக்கம்னு பாத்தீங்கன்னா, கல்லின் வலிமை போல் நிற்பான் ஒருவர், ஒரு கல்லின் வலிமை போல் நிற்பான் ஒருவன், அதுவும் குறிப்பிட்ட அளவுதான். அவர் அப்படி இருக்கிறார் என்பதற்காக அவருக்கு அறிவில்லை என்று நினைத்து விடாதே. உன்னுடைய சிந்தனைகளை வைத்து உன் வாழ்வில் இருக்கும் எல்லா வளங்களையும் நீ பெற்று விடுகிறாய். உன்னுடைய சிந்தனையும் அறிவையும் வைத்து நீ ஒரு பத்து வீடு வாங்குறேன்னு வச்சுக்குவோம், அதுல ஒரு நூறு கார் நிறுத்தேன்னு வச்சுக்கலாம். உன்னுடைய பேங்க் பேலன்ஸ்ல ஒரு ஆயிரம் கோடி வச்சிருக்கிறப்பா, இப்படி எல்லா வளத்தையும் நீ வாங்கிட்ட, இப்படி எல்லாம் உனக்கு சொந்தம். உன் அறிவும் உன் சிந்தனையும் வைத்து நீ ஆற்றல் மூலம் பெற்றுட்ட. நீ கை நீட்டுனா பத்து பேர், கை மடக்குனா பத்து பேர் வந்து உன் முன்னாடி நிற்பான். அவ்வளவு பெரிய செல்வந்தன் நீ. அம்மானியே மிஞ்சிட்டேன்னு வச்சுக்குவேன், அவ்வளவு பெரிய செல்வந்தன் நீ. அப்படி நீ நினைக்கும் போது உனக்கு முன்னாடி ஒருவர் நிற்பார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நீ யாரை இழிவுபடுத்தி பேசிக்கிட்டே இருந்தியோ சொல்லால் இவன் முன்னேற மாட்டான், இவன் அறிவில்லாதவன், நீ எது வேணாலும் வச்சுக்கோ, அவனை இழிவுபடுத்துவதற்கு உனக்கு எந்த காரணமும் தேவையில்லை, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஒருவரை பார்த்து உனக்குள் இந்த ஆற்றல் தான் என்றும் சொல்லும் உரிமை நமக்கு கிடையாது. இப்ப நம்மளை பார்த்து ஒருத்தர் சொல்லக்கூடிய உரிமை எப்படி அவருக்கு கிடையாதோ, அவருக்கு நாம் சொல்லும் உரிமையும் கிடையாது. நீ இப்ப அப்ப வந்து பாக்குற, உனக்கு முன்னாடி நிக்கிறாருன்னா அவரு நிக்கிறாரு. இப்போ உனக்குள்ள வரும் பாரு ஒரு அச்சம், அந்த அச்சத்தினால நீயே எவ்வளவு உயரத்தில் இருக்கிறாயோ அந்த உயரத்திலிருந்து கீழே விழுந்துருவ. நீ அப்படி விழுகும் பொழுது உன்னிடம் செல்வம் இருக்கும், நீ கை நீட்டினால் எத்தனை பேர் வேண்டுமானால் வருவார்கள் போவார்கள். ஆனால் உனக்குள் இருக்கும் அந்த அச்சத்தின் காரணமாக நீ வீழ்ந்த இடத்திலிருந்து எந்திரிக்கவே மாட்ட. அது எந்த திசைக்கு நீ போனாலும் சரி, வீழ்ந்தது வீழ்ந்ததுதான், நீ எந்திரிப்பது என்பது மிக கடினம் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. அதுதான் சொல்றாங்க, அடக்கமாக இருப்பவர்களை நீங்கள் சீண்டி விடாதீர்கள். அவர்கள் திருப்பி அடித்தால் அவர்கள் அடிக்க கூட வேண்டாம், உங்களுக்கு முன்னாடி மௌனமாகத்தான் நிற்பார்கள், நீங்கள் வீழ்ந்து விடுவீர்கள் என்று ஔவையார் சொல்கிறார். அந்த பாடலினுடைய வரிகள் பாருங்க, இது ஔவையின் நீதி நூல்ல இருக்குது. கல்லின் மேல் இட்ட கலம், அடக்கமுடையார் அறிவிலார் என்று எண்ணி கடக்கம் கருதவும் வேண்டா மடை தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வரு அளவும் அப்படிங்கிறார். அதாவது ஓடுமீன் ஓட உருமீன் அளவும் அப்படின்னா இந்த ஓடு மீன் என்பதற்கு மீனும் என்று ஒரு பொருள் உண்டு, உங்களுடைய வளங்களை குறிப்பதற்கும் ஒரு பொருள் உண்டு. இத கம்பராமாயணத்துல நம்ம பார்க்கலாம். அங்கு இதுதான் நம்ம பார்க்கணும். உரு மீன் அப்படின்னா வலிமையுள்ள வளம். யாருக்குங்க? நீங்க யாரை பார்த்து அவருக்கு அறிவில்லை ஆஹ் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அடக்கமா இருக்கிறவரை பார்த்து நீ எதுக்கும் உருப்பட மாட்ட, நீ ஒரு இதுன்னு சொல்லி, அதாவது சில நேரங்கள் விளையாட்டுக்காக பேசுவது பேரு, நீங்கள் வினயமாக பேசினால் இப்படி வந்து நிற்கும். அதைத்தான் சொல்கிறார், ஓடு மீன் ஓட உருமீன் வரும் அளவு என்று ஔவையார் சொல்கிறார். அடக்கம் என்பதற்கு பொருள் இதுதான். நம் அடக்கமாகவே இருப்போம், வாழ்வில் எல்லா நிலைகளையும் பெற்று விடுவோம் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று. இது போன்ற செய்திகளை கேட்பதற்கு எங்களுடைய நூல்காஞ்சி சேனலில் நீங்கள் இணைந்திருங்கள். எங்க சேனல் நீங்க Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.